துரோகத்தின் மொத்த உருவம் கருணாநிதி. கருணாநிதி என்ன துரோகம் செஞ்சார்? கச்சத்தீவை பொறுத்த வரைக்கும் 74 நடக்கும் போதே அவர் எதிர்ப்பை தெரிவித்தார், அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினார், தீர்மானம் நிறைவேற்றினார் அப்படின்னு ஊபிக்கள் தரப்புலையும் சில ஊபிக்கள் சார்ந்த நிறுவனங்கள் தரப்புலையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது உண்மையா? அது மட்டும்தான் அந்த காலத்தில் மட்டும்தான் கருணாநிதி கச்சத்தீவில் துரோகம் செஞ்சாரா, இல்லை அதுக்கு பிறகும் செஞ்சாரா? அது ஒரு கேள்வி. இன்னொன்று, பாஜகவை போய் நாடக கம்பெனின்னு சொல்கிறீங்களே, எவ்வளவு உணர்வோடு இப்போ வந்து கச்சத்தீவை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு இன்னொரு தரப்பு. அதனால் இந்த சங்கிகளுக்கும் ஊப்பிகளுக்கும் பதிலாக தான் இந்த காணொலி. அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே கச்சத்தீவை பற்றி ஒரு காணொலி போட்டிருந்தோம். அதில் 74 காலகட்டத்தில் என்ன நடந்துச்சு, கச்சத்தீவை பற்றி ஒரு சுருக்கமான ஒரு வரலாற்றை சொல்லியிருந்தோம். இப்போ அந்த காணொலியை பார்த்துட்டு இது உண்மை, இது பொய், இதுக்கு இதான் தரவுன்னு யாராவது கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம வந்து பாராட்டலாம் அவங்கள. ஆனால் மீண்டும் மீண்டும் ஏற்கனவே சொல்லப்படுற ஒரு பொய்யை சொல்லி திமுக ஊபி தரப்புகளில் பேசுகிறதும், அதே போல் நாங்கள் தான் இப்போ இதை எடுத்து பேசுகிறோம் அப்படின்னு நாங்கள் நாடகம் செய்யலை, உண்மையிலே உணர்வோடு பேசுகிறோம்னு பாஜக தரப்பும் பேசிக்கிட்டு இருக்கு. இது இரண்டை பற்றியும் தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். முதல்ல என்னென்னா, அண்ணாமலை இப்போ ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் போட்டு தகவல் எடுத்திருக்கிறார், அதை தான் வெளிப்படுத்தியிருக்கிறார். இதுதான் முத முத இந்த செய்தி கச்சத்தீவை பற்றி வெளிவந்த ஒரு செய்தியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஏற்கனவே 2 முறை தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்டு செய்திகள் வெளியாயிருக்கு. குறிப்பாக 2015 ஒருத்தர் கேட்ட தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்ட தகவலின் அடிப்படையில் தான் இந்த 2 ஒப்பந்தங்கள் பற்றின விரிவான செய்திகள் அப்போ வெளியாச்சு. அந்த செய்திகளில் நமக்கு வெளிப்பட்டது தான் 2 செய்திகள். 74 போடப்பட்ட முதல் ஒப்பந்தம், அதுதான் இந்திரா காந்தியால் நேரடியாக போடப்பட்ட ஒப்பந்தம். அதில் தான் சிரிமாவும் இந்திரா காந்தியும் போடப்பட்ட ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தில் கச்சத்தீவோட உரிமையை கொடுத்தாங்க. ஆனால் கச்சத்தீவில் தமிழ்நாட்டின் மீனவர்கள், இந்திய மீனவர்கள் இவர்கள் அழைக்கிற தமிழ்நாட்டு மீனவர்கள் அங்கே போய் வர்றதுக்கும் வழிபாடில் கலந்துக்கிறதுக்கும் மீன் பிடிக்கிறதுக்குமான உரிமைகள் காக்கப்பட்டது. அதுக்கான RTIல வந்த செய்தியை நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் 76 மீண்டும் அந்த ஒப்பந்தம் மாற்றப்படுது. அது பிரதமர் அளவில் நடக்கலை, அது வந்து வெளியுறவுத்துறை அமைச்சகம் அளவில் தான் நடக்குது. அந்த அமைச்சகம் ஏற்கனவே நம்ம ஒரு பேரை சொல்லியிருந்தோம், கீவல் சிங்குன்னு சொல்லி, அவரோட தலைமையில் போடப்பட்ட ஒப்பந்தத்தில் தான் நமக்கு இருந்த அந்த உரிமைகள், அதாவது எந்த அனுமதியும் இன்றி அந்த இடத்துக்கு போய் வர உரிமையோ, அங்கே மீன் பிடிக்கிற உரிமையோ, இல்லை வழிபாட்டுக்கு போகிற உரிமையோ நமக்கு மறுக்கப்பட்டது. அதாவது அது வரைக்கும் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள், அந்த பகுதியை சார்ந்தவர்கள் அங்கே போய் வரலாம், மீன் பிடிக்கலாம், இந்த சிக்கல் எதுவும் இல்லை. ஆனால் 76 ஒப்பந்தத்துக்கு பிறகு அங்கே போகணும்னா இலங்கை அரசின் ஒப்புதல், அனுமதி, வீசா வாங்கிட்டு தான் நீங்கள் போக வேண்டிய ஒரு நிலைக்கு இவங்க தள்ளப்பட்டாங்க. இதுதான் அதில் நடந்த மாற்றம். அதில் உங்களுக்கு காண்பிக்கப்படுற அந்த செய்தியில் அதை குறிப்பிட்டே காட்டுறோம். எந்த பகுதி ஏற்கனவே போடப்பட்ட 74 ஒப்பந்தத்தில் அனுமதி அளிக்கப்பட்டது, 76 ஒப்பந்தத்தில் அது மறுக்கப்படுது. சாவரின் ரைட்ஸ் அந்தந்த பகுதி யாருக்கு சொந்தமோ அவர்களுக்கு ஒப்படைக்கப்படுதுன்னா 76 ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்படுது. அப்போது இந்த இடத்துல தான் நம்ம முழுமையாக நம்மளுடைய உரிமையை பறி கொடுத்துருக்கோம். இதை வாரி தாரை வார்த்து கொடுத்தது காங்கிரஸ். அன்னைக்கு அவசர நிலை, அந்த எமர்ஜென்சி இருந்த காலகட்டம், இதை ஒரு பெயரளவில் மட்டும் எதிர்த்துட்டு போயிட்டாங்க. நாம் என்ன கேட்குறோன்னா, கருணாநிதி துரோகம் செஞ்சாருன்னு நமக்கு சொல்லிகிட்டே இருக்கணும்னு இல்லை, வரலாற்றை எடுத்து பார்க்கும்போது ஒவ்வொரு பக்கத்துலையும் கருணாநிதியின் துரோகம் தெரியுதே அப்படிங்கிறத நம்மளுடைய கேள்வி. சரி, 76இல் இது நடக்குது, அப்போது அவசர நிலையில் இருக்குது. அதுக்கு பிறகு மொரார்ஜி தேசாய் அரசு வருது. அதுக்கு பிறகு மீண்டும் 80ல் இந்திரா காந்தி அரசு வருது. மொரார்ஜி தேசாய்க்கு ஆதரவாக கருணாநிதி நிற்கிறாரு. அதுக்கு பிறகு அதுக்கு எதிராக மாறுறாரு. அதுக்கு காரணம்லாம் நிறைய இருக்குது. அவருடைய வழக்குகள், அந்த வழக்கெல்லாம் தள்ளுபடி செய்யாமல் இழுத்தடிச்சாங்க மொரார்ஜி தேசாய் அந்த அரசு. அதனால கோவத்தில் அவங்களுக்கு எதிராக மாறி மீண்டும் போய் இந்திரா காந்தி கிட்டேயே தஞ்சம் புகுறாரு. அப்போ தான் நேருவின் மகளே வருக இந்த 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 இதெல்லாம் பேசி அவங்கள வந்து நிலையான ஆட்சி கொடுக்க கூப்பிட்டதெல்லாம் நடந்த காலகட்டம். அப்போவாவது இவர் இதை முன் வச்சு கச்சத்தீவை மீண்டும் மீட்டு தாருங்கள், அப்போ தான் நாங்கள் கூட்டணி வைப்போம்னு கேட்டாவது அவர் அப்போது செயல்பட்டிருக்கணும். அதை அவர் செய்யவில்லை. மாறாக தன் மீது இருந்த வழக்குகளை தள்ளுபடி செய்ய சொல்லி தான் பேசினார். கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் தளர்வுகள் ஏற்பட்டதையும் நம்மளால் பார்க்க முடியும். இப்போ அந்த காலகட்டத்தில் அவர் செஞ்ச துரோகத்தை பற்றி நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். யாராவது பார்க்கலன்னா முதல் காணொலி அந்த இணைப்பை கொடுக்குறோம், அதில் போய் பாருங்கள். அதுக்கு பிறகும் அவர் செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறது தான் இப்போ நமக்கு வெளிப்படுற செய்தி. செய்திகளை ஏற்கனவே வந்த செய்திகளை எடுத்து பார்க்கும்போது ஒன்றும் இல்லை, 2008 காலகட்டத்தில் அதிமுக தரப்பில், அன்னைக்கு அதிமுக எதிர்கட்சியாக இருக்குது, இங்கே திமுக ஆளுங்கட்சி, காங்கிரஸும் திமுக கூட்டணி வந்து ஒன்றிய அளவில் ஆளுங்கட்சி. அந்த காலகட்டத்தில் ஜெயலலிதா ஒரு அரசியலுக்காகனே வைத்துக்கொள்வோமே, அரசியலுக்கு தான் செய்கிறாங்க அவங்களும். அரசியலுக்காக அவங்க கச்சத்தீவுக்கு ஒரு வழக்கு தொடர்றாங்க, உச்சநீதிமன்றத்தில் தொடர்றாங்க. உச்சநீதிமன்றம் இங்கே இருக்கிற மாநில அரசுக்கிட்டையும் ஒன்றிய அரசுக்கிட்டையும் பதில் மனு தாக்கல் செய்ய சொல்லுது. அந்த பதில் மனு தாக்கல் செய்ய சொல்லும் போது ஐயா கருணாநிதி சொன்ன ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பதில் என்ன தெரியுமா? மத்திய அரசு என்ன பதில் தருதுன்றதை பார்க்கறதுக்காக நாங்கள் காத்திருக்கோம், அவர்கள் தரும் பதிலின் அடிப்படையில் நாங்கள் பதிலை தருவோம் அப்படின்னு சொன்னார்.
உங்களுக்கு உண்மையிலேயே கச்சத்தீவு மீட்கப்படணும். ஏன்னா ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலையும் 70கள் முடிகிற காலகட்டத்திலிருந்து இன்று வரை கச்சத்தீவை மீட்போம் மீட்போம் சொன்னீங்க. அந்த காலகட்டத்தில் 2008 பற்றி பேசுகிறோம். அப்போது 99லேருந்தே வாஜ்பாய் அரசில் அங்கம் வகிச்சிங்க. 2004லேருந்து மிக வலுவான நிலையில் UPA 1 அவங்க சோனியா காந்தி ManmohanSingh ஆட்சி காலத்தில் நீங்கள் முதன்மையான ஒரு இடத்துல இருந்தீங்க, நீங்களே சொல்லிக்கிட்டீங்க அதை. அப்போ அந்த காலத்துலேயும் அந்த அந்த கிட்டத்தட்ட 9 ஆண்டு காலத்தில் நீங்கள் செய்யலை எதுவும். குறைந்த அளவு உச்சநீதிமன்றம் உங்கள் கருத்தை கேட்கும் போதாவது முன் வந்து கட்டாயம் இது மீட்கப்படணும்னு சொல்லியிருக்கணும். ஒன்றிய அரசு சொல்கிற பதிலுக்கு காத்திருக்கோம்னு சொன்னீங்க. இது கிட்டத்தட்ட அதிமுக காரங்க 2016 காலத்தில் அம்மா வரட்டும் காத்திருக்கோம்னு சொன்ன பதில் போல தான் இருக்குது. சரி, இருக்கட்டும். அப்போது என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றிய அரசு தரப்பில் ஒரு பதில் தாக்கல் செய்யப்படுது. அந்த பதிலில் என்ன சொன்னாங்க தெரியுமா? இதுவரை எந்த நிலப்பரப்பும் கொடுக்கப்படவும் இல்லை, நம்ம தரப்புலேருந்து தாரை வார்க்கப்படவே இல்லை, எதையும் எடுத்துக்கொள்ளவும் படவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. No territory was acquired or ceded அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன பொருள்? அப்போ கச்சத்தீவுக்கு யாருக்கு இருந்துச்சு? புறம்போக்கு நிலமா இருந்துச்சா? எடுத்து கொடுத்துட்டாங்களா? இல்லை அவங்களே எடுத்துக்கிட்டாங்களா? அது வந்து டிமார்க் பண்ணாத ஏரியாவாக இருந்துச்சு. ஒரு சர்ச்சைக்குரிய இல்லை யாருக்கு சொந்தம்னே தெரியாத ஒரு நிலப்பரப்பாக இருந்துச்சு. அது கடைசியில் இலங்கைக்கு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் ஒன்றிய அரசு அன்றைக்கு சொன்ன பதில், உச்சநீதிமன்றத்தில் பதில் மனு தாக்கல் செய்யும் போது. அப்போ இந்த இடத்துல தான் நமக்கு கேள்வி வருது. சரி, நீங்கள் தான் பதில் சொல்கிறேன்னு சொன்னீங்களே, அதுக்கு பிறகு என்ன செஞ்சீங்கன்னா கருணாநிதி ஒன்றுமே செய்யவில்லை, இதுதான் உண்மை. அதற்கு பிறகு 2011 ஜூன் அப்போ வந்து ஜெயலலிதா இங்கே முதல்வராக ஆயிட்டாங்க. முதல்வரான காலகட்டத்தில் அவங்க மீண்டும் அப்போ இந்த சிக்கலை பற்றி பேசும்போது சொல்கிறாங்க, இது it is unconstitutional அப்படிங்கிறாங்க. கச்சத்தீவை எடுத்து கொடுத்தது சட்ட விதிக்கு எதிரானது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அரசியல் சட்டத்திற்கு எதிரானதுன்னு சொல்கிறாங்க. அப்படி சொன்ன ஜெயலலிதா அதுக்கு பிறகு என்ன செஞ்சாங்கன்னா பெருசாக ஒன்றும் செய்யலை, எந்த அழுத்தமும் கொடுக்கல. சும்மா மடல் எழுதுனதோ இந்த வழக்கை தொடர்ந்து இன்றைக்கு வரைக்கும் அந்த வழக்கு இருக்குது, முடிவுக்கு வரலை. அந்த வழக்கை வச்சுருந்தாங்களே தவிர அவங்களும் எதுவும் வலுவாக செய்யலை. அதுக்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் 2014 பிப்ரவரி மாதம், அது வந்து அந்த யூபிஏ அரசு, ManmohanSingh இரண்டாவது அரசு வந்து முடிவுக்கு வர்றதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி மீண்டும் அந்த வழக்கு வரும்போது அவங்க சொல்கிறது என்னன்னா, இந்தியாவை சார்ந்த எந்த நிலப்பரப்பும் யாருக்கும் தாரை வார்த்து கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிறது தான் மீண்டும் ஒரு முறை அவங்க சொல்கிறாங்க. இப்போ என்ன நமக்கு தெரிய வருதுன்னா, சரி, இது வரைக்கும் காங்கிரஸ் செய்ததை பார்த்தோம், திமுக செய்ததை பார்த்தோம், அதிமுக வழக்கு தொடர்ந்ததை பார்த்தோம்.
அதுக்கு பிறகு சில மாதங்களில் பாஜக அரசு அமையுது, மோடி அரசு அமைஞ்சிருது. அதுக்கு பிறகு மீண்டும் இதே வழக்கு வருது 2015. அப்போ கேட்கப்படும் போதும் அவங்க சொல்கிற பதில் இதே பதில். 2014 பிப்ரவரியில் ManmohanSingh அரசு என்ன பதில் சொல்லுச்சோ, எந்த நிலப்பரப்பும் கொடுக்கப்படவும் இல்லை எடுக்கப்படவும் இல்லைங்கிற அதே பதிலை தான் சொல்கிறாங்க பாஜக அரசு. அப்போ சொன்ன கூடுதல் செய்தி என்னன்னா, ஏற்கனவே போட்ட ஒப்பந்தங்களை எங்களால் மாற்ற முடியாதுன்னு நேரடியாக சொல்லிடுது ManmohanSingh அரசு. இந்த நிலைப்பாட்டிலேருந்து எந்த மாற்றமும் இல்லாமல் பதிலை தாக்கல் செய்து நரேந்திர மோடியின் அரசு 2015. அப்போ காங்கிரசும் பாஜகவும் வெவ்வேறல்ல அப்படின்னு அண்ணன் சீமான் நாம் தமிழர் கட்சி முன்வைக்கிறது இந்த இடத்துல மீண்டும் ஒரு முறை உண்மைன்னு நிரூபிக்கப்படுது. இப்போ மீண்டும் அண்ணாமலையோட ஆர்டிஐக்கு வருவோம் நம்ம. அவர் ஒரு ஆர்டிஐ போடுறாரு. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா எப்போவும் ஆர்டிஐ போட்டு உங்களுக்கு பதில் வர்றதுக்கு சில காலம் எடுக்கும், கூடுதல் கேள்விகள் இருக்கும், அந்த மாதிரி போக்குவரத்தெல்லாம் இருக்கும். ஆனால் அண்ணாமலை ஒரு கேள்வியை கேட்ட உடனே ஒரே வாரத்தில் அவருக்கு எல்லா பதிலும் கிடச்சிருது. இது எப்படி? நீங்களும் நானும் ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கு இந்த மாதிரி ஒரு மடல் அனுப்புனா ஒரு வாரத்தில் இது மாதிரி ஒரு பதில் நமக்கு கிடைக்குமா? இதை எல்லாரும் சிந்திச்சு பார்க்கணும். அப்போ இவர்கள் அரசியல் நோக்கத்துக்காக ஒரு லாப கணக்குக்காக இந்த காலகட்டத்தில் போட்டு செய்தியை எடுத்து உடனே அதை பேச விட்டு அதை ஒரு அரசியலாக்கி ஆதாயம் அடையிறதுக்கு பார்க்குறாங்க. குறிப்பாக இந்தியா முழுக்க இப்போ என்ன நடந்துச்சு நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, இந்த தேர்தல் பத்திரம்னு ஒரு செய்தி வெளியாச்சு. மிக கடுமையான ஒரு சிக்கல் நெருக்கடிக்குள்ளாச்சு பாஜக. ஏன்னா இருக்கிறதுலையே அதிகமாக மற்ற யாருமே கிட்ட நெருங்க முடியாத அளவுக்கு தொகையை வாங்கி குவிச்சிருக்கு பாஜக. அதுவும் குறிப்பாக எப்போ எந்த நிறுவனங்கள்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த நிறுவனங்களுக்கெல்லாம் இவர்களுடைய ஏவல் துறைகளாக இருக்கக்கூடிய அமலாக்கத்துறையோ இல்லை வருமான வரித்துறையோ போய் சோதனை நடத்துது இல்லை முடக்குதுன்னா, அதுக்கு கொஞ்ச நாள்லேயே இவங்களுக்கு பெருந்தொகை பாஜகவுக்கு அந்த நிறுவனங்கள் கிட்ட இருந்து தேர்தல் பத்திரங்களாக வந்து சேர்ந்திருக்கு. இது ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்கு. இவர்களுக்கு மிகப்பெரிய எழுச்சியும் ஆதரவும் இருக்குன்னு சொல்லக்கூடிய ஹிந்தி ஹார்ட்லேண்ட், ஹிந்தி பேசும் மாநிலங்கள், வட மாநிலங்கள் முழுக்க கூட இது ஒரு பெரும் அதிருப்தியை, இவர்களுக்கு எதிரான ஒரு ஐயத்தை எழுப்பியிருக்கு. இப்போ இந்த தேர்தலில் அதெல்லாம் எதிரொலிச்சிருமோ அப்படிங்கிறதுக்காக அவசர அவசரமாக ஏதாவது ஒன்று செய்யணும், ஒரு நாடகத்தை போட்டு இதை மறைக்கணுங்கிறதுக்காக கையில் எடுத்ததாக தான் இந்த கச்சத்தீவு சிக்கலை நம்மளால் பார்க்க முடியும். குறிப்பாக தமிழ்நாட்டில் இவர்களுக்கு கால் ஊன்றதுக்கு எந்த வழியுமே தென்படலை. ரொம்ப நாள் ஜன்னல் திறந்து வச்சாங்க, கதவை திறந்து வச்சாங்க. அதிமுக உட்பட யாருமே அவங்கக்கிட்ட போகலை, அவங்கள சீண்டவே இல்லை. அப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாத பாஜக சட்டுன்னு ஒரு ஆயுதமாக கச்சத்தீவை எடுத்து இப்போ வீசிருக்கு. ஓரளவுக்கு அவர்களுக்கு இது வேலை செய்தாலும் மக்கள் உடனடியாக சுதாரிச்சிட்டாங்க, இது பாஜகவின் தேர்தல் கால நாடகம்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன் அப்படின்னு இன்னொரு கூடுதல் காரணத்தையும் உங்களுக்கு சொல்கிறேன்.
இதெல்லாம் நடக்கும்போது நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நரேந்திர மோடி பிரதமர் ஒரு கீச்சு, ஒரு ட்வீட் ஒன்று போட்டார். அதில் இதை வந்து வெளிக்கொண்டு வந்த அண்ணாமலையை பற்றியும் என்ன செய்திகள், திமுக என்ன செஞ்சது, காங்கிரஸ் என்ன செஞ்சதுன்றதை போட்டார். அதே போல் அம்மையார் நிர்மலா சீதாராமன் நிதித்துறை அமைச்சராக இருக்கிறவங்களும் இதே மாதிரி ட்வீட்டில் செய்தி போட்டாங்க. அதற்கு ஒரு நாள் கழித்து இதுவரைக்கும் இந்த மாதிரி எந்த ஒரு சிக்கலுக்கும் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்திராத ஜெய்சங்கர், பல செய்தியாளர் சந்திப்பு நடத்திருக்கலாம், இது போன்ற ஒரு சிக்கலுக்கு அவசரமாக வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்திராத ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தினார். எல்லாரும் கட்டாயம் அதை பார்க்கணும். எந்த செய்தியும் இல்லை. அண்ணாமலையோட தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் என்ன சொல்லியிருந்தாங்களோ அதையே மீண்டும் ஒரு முறை சொல்றதுக்கும் அரசியல் ஆதாயத்துக்காகவும் மட்டும்தான் நடத்தப்பட்டுச்சு. மீண்டும் மீண்டும் அந்த செய்தியாளர் சந்திப்பில் வைக்கப்பட்ட கேள்வி என்னன்னா, தீர்வு என்ன, பாஜக அரசு என்ன முன்வைக்குது அப்படின்னு. அவர் அளித்த ஒரு வரலாற்று பூர்வமான பதில் என்ன தெரியுமா? இது உச்ச நீதிமன்றத்தில் இருக்கு, it is sub judice, அதனால் எங்களால் வேற எந்த கருத்தையும் தெரிவிக்க முடியாது அப்படின்னு சொன்னார். இதைத்தான் கிட்டத்தட்ட 7-8 ஆண்டுகளாக இவங்க தொடர்ச்சியாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போது if it is sub judice, நீங்கள் ஏன் இப்போ இதை பேசு பொருளாக்குறீங்க? பேசு பொருளாக்குறதுக்கு உங்களுக்கு தேர்தல் காலத்தில் அரசியல் செய்கிறதுக்கு உங்களுக்கு சப்ஜுடிஸ் அப்படிங்கிறது எந்த சிக்கலும் இல்லை. ஆனால் உங்கள் அரசை நோக்கி 10 ஆண்டு காலம் நீங்கள் என்ன செய்தீர்கள், இப்போது எதை தீர்வாக முன்வைக்கிறீர்கள் அப்படின்னு கேள்வி எழுப்புனா மட்டும் it is sub judice, உச்சநீதிமன்றத்தில் இருக்கு, அதனால் எங்களால் இதற்கு மேல் கருத்து தெரிவிக்க முடியாதுன்னு சொல்றீங்களே, இது என்ன நாடகம்? அப்போ இதற்கு பாஜக பதில் சொல்லுமா? கட்டாயம் சொல்லாது. இவர்கள் ஆட்சி மாறி மீண்டும் வந்தாலும் கூட, ஏன் தெரியுமா, இவங்களுடைய தலைமை வழக்கறிஞர் போய் சொல்றாரு, இதை எடுக்கலாம், மீண்டும்லாம் எடுக்க முடியாது, இது கிட்டத்தட்ட இலங்கையோட போருக்கு செல்றதுக்கு சமமானது அப்படின்னு சொல்றார். அப்போ இவர்கள் நோக்கம் என்ன என்பது ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் இவர்கள் வைத்த வாதத்திலேயே வெளிப்பட்டு விட்டது. காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் மீண்டும் சொல்கிறோம், எந்த வேறுபாடும் இல்லை, இது ஒரு தேர்தல் கால நாடகம் மட்டுமே. இதுக்கு தீர்வா என்ன முன்வைக்கலாம் அப்படின்னா, ஒரு எடுத்துக்காட்டை நான் உங்களுக்கு காட்ட முடியும். நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே நம்ம இதை பற்றி 2 காணொலி வெளியிட்டிருக்கோம், இதை வந்து இணைப்பிலையும் கொடுக்கலாம். இதில் கச்சத்தீவுன்னு ஒரு பகுதியே இருக்குது, அதை பற்றியும் கூட பேசியிருக்கோம். அந்த கச்சத்தீவுன்ற பகுதியில் நான் பெருசாகவே இந்த திரையில் காட்டுறோம். அந்த கச்சத்தீவுன்ற பகுதியில் அவங்க முன் வச்சிருக்கிற தீர்வு என்ன தெரியுமா? இதை மாதிரி மாநில அரசின் ஒப்புதல் இல்லாமல் அந்த மாநிலத்தின் மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, அது மாநில அரசு, அவர்களின் ஒப்புதல் இல்லாமல் இது போன்ற நிலங்களை எடுத்து வேற ஒருவருக்கு, அது வேற மாநிலத்துக்கோ அல்லது வேற நாட்டுக்கோ எடுத்து ஒப்படைக்கிறதுக்கான எந்த முகாந்திரமும் அனுமதியும் ஒன்றிய அரசுக்கு இருக்கக்கூடாது. அதுபோல இருக்கிற அந்த உரிமைகளை பறிக்க வேண்டும். அதுக்கு இந்தியா முழுக்க இருக்கிற தேசிய இனங்கள், இந்த மொழி வழி தேசிய இனங்களை ஒன்று கூட்டி அந்த தேசிய இனங்களை நிகராளுமை, அதாவது பிரதிநிதித்துவப்படுத்துகிற கட்சிகளை ஒன்று திரட்டி இது போன்ற அரசமைப்பு சட்ட திருத்தங்களை செய்வோம் அப்படிங்கிறதான் இவங்க முன்வைக்கிறது. ஏன்னா ஒரு கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு இவங்க திமுக ஒரு நாடகம் போடுது. 70கள் கடைசியிலேருந்து இன்றைக்கு வரைக்கும் உங்களுக்கு நாங்கள் செய்வோம்னு உறுதிமொழி கொடுக்குது. ஒவ்வொரு தேர்தலையும் செய்யறதில்லை. 18 ஆண்டுகள் தொடர்ச்சியாக அங்கே அரசிலேயே அங்கம் வகித்த போதே செய்யாத திமுக இனி செய்யும் நமக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. அதிமுக தன் பங்குக்கு ஒரு வழக்கை மட்டும் தொடர்ந்துட்டு இப்போ கூட பார்த்தீங்கன்னா பாஜக தேர்தல் நேரத்தில் இதை ஒரு நாடகமாக்குதுன்னு அவங்களுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் உட்பட எல்லாரும் சொல்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அதை தாண்டி அவர்களுக்கும் ஒரு நிலைப்பாடு இல்லை. காங்கிரஸ் இது துரோகமே செய்யலைன்னு இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கு. பேசி பயனே கிடையாது. செத்து விழ வேண்டிய காங்கிரஸ் செத்து விழும், அவ்வளோதான். ஆனால் இன்னொரு பக்கம் பாஜக இதை வச்சுக்கிட்டு நாடகம் போட்டு தமிழ்நாட்டில் எப்படியாவது இதை வச்சாச்சும் உள்ளே வந்துடலான்னு பார்க்குது. இதை வச்சே அவர்களை வீழ்த்த வேண்டும். இதுக்கு நீங்கள் பதில் சொல்லிட்டு வாங்க அண்ணாமலை, கச்சத்தீவை மீட்பீர்களா இல்லையா? மீட்பதற்கு 10 ஆண்டுகளாக என்ன செய்தது உங்கள் அரசு? வந்த உடனே என்ன செய்யும்? அதை உறுதிமொழியாக எங்களுக்கு கொடுங்கள் அப்படின்னு கேட்டு அவர்களை நிர்பந்தித்து இந்த காலகட்டத்திலேயாவது தமிழர்கள் இதற்கு ஒரு தீர்வை பெற வேண்டும். அதற்காகவாவது தமிழர்கள் இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரே தீர்வு மீண்டும் இந்த புத்தகத்தில் சொல்லியிருப்பது போல அனைத்து தேசிய இன கட்சிகளையும் ஒன்று திரட்டி இந்த அரசமைப்பு சட்டத்தை மாற்றி இனி மாநில அரசுகளின் நிலப்பரப்பை, மாநிலங்களின் நிலப்பரப்பை அவர்களின் ஒப்புதல் இல்லாமல் யாருக்கும் ஒன்றிய அரசு எடுத்து ஒப்படைக்க முடியாது, மாற்றி அமைக்க முடியாதுங்கிற அரசமைப்பு சட்ட திருத்தத்தை கொண்டு வர வேண்டும். அதைத்தான் அனைத்து தேசிய இனங்களும் முன்வைக்க வேண்டும். மீண்டும் ஒரு முறை எல்லா தேசிய இனங்களுக்கும் ஒரு முன்னோடியாக தமிழ்நாட்டிலிருந்து இந்த குரல் எழுது. கட்டாயமாக தொடர்ந்து மாநில உரிமைகளுக்காக, தன்னாட்சிக்காக இந்த குரல் ஒலித்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.